Hi viewers, welcome to Chinnakka Samayal. வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அதிகமான வந்து நீர் ஆகாரங்களை நம்ம பயன்படுத்தணும். அதனால் பார்த்திங்கனாக்கா முடிஞ்ச வரைக்கும் இந்த வெய்ய காலங்கள்னும் போது தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி கஞ்சி வகைகள், கூழ் வகைகளை சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்துக்கு நான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அருமையான ஒரு வந்து சாம அரிசியையும் உழுவலையும் பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு கஞ்சி ஒன்று தயார் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கனாக்கா சாம அரிசி, சாம அரிசியில் வந்து சில நேரங்களில் சிறு சிறு கல்லுகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா அலம்பி எடுத்து பயன்படுத்திக்கலாம். முதல்ல வந்து அதாவது இது ஒரு டம்ளர் சாம அரிசி ஒரு டம்ளரையும், உடைச்ச வறுத்த உழுவல், அதாவது கொள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொள்ளு பருப்பு, அது ஒரு ஒரு டம்ளரையும் எடுத்துக்குவோம். ரெண்டையும் சரிசமமாக எடுத்துக்கிட்டு நல்லா அலம்பிடுவோம். நல்லா வந்து நல்லா அலம்பிட்டு முடிஞ்ச வரைக்கும் அலசி எடுத்து போடலாம். கல் இருக்காது, தவறுதலாக இருந்துட்டால் வேண்டாம். அதனால் வந்து நல்லா அலசி எடுத்து அந்த கொள்ளு பருப்பையும் சாம அரிசியையும் குக்கரில் போட்டுட்டு தேவைக்கு மேலே நம்ம சமைக்கிறது அப்படின்னும் போது பார்த்திங்கனாக்கா ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இது வந்து நம்ம கஞ்சின்றதுனால தேவைக்கு மேலேயே நம்ம தண்ணியை கூட அதிகப்படுத்தி கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், உழுவல் அதாவது அந்த கொள்ளு பருப்பையும் சாம அரிசியும் போட்டாச்சு. தேவைக்கு அதிகமாகவே கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் பயன்படுத்துகிறோம். பயன்படுத்திட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில், ரெண்டு அல்லது மூ ரெண்டு விசில் விட்டாலே போதுமானது, நல்லா குழைய வெந்துடுது கஞ்சி. அந்த உழுவல் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஓரளவுக்கு பல்லுக்கு தட்டுப்பட்டு மென்று சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். கஞ்சி குடிக்கிறோன்ற ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கஞ்சின்றது பார்த்திங்கனாக்கா லிக்விட் ஆகா இல்லையா, நீர் ஆகாரம், லிக்விட் ஃபுட்டு. இந்த லிக்விட் ஃபுட்டுன்றது வந்து வெய்ய காலத்துக்கு கட்டாயம் தேவை. அதுக்காகத்தான் பாருங்கள், நல்லா ரெண்டு விசில் விட்டு எடுத்தேன். கஞ்சிக்கான பதத்தில் பக்காவாக இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா வந்து கலக்கிக்கலாம். இதில் வந்து நீங்கள் நம்ம முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணி நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். அவங்க வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய தயிர், மோர் இந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாதிரி மோர் தயிரையும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம பயன்படுத்துறது வந்து கொள்ளு பருப்பையும் சாமரிசியும் ரெண்டுமே ஹீட்டான பொருள். ஆனால் நீராகாரமாக தான் எடுத்துக்கிறோம். காரணம் என்னென்னா, இப்போ பின்பனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பின்பனி காலன்றதுனால எல்லாருக்குமே இந்த கோல்டு எஃபெக்ட் ஆகுது. அதுக்காக வேண்டி இந்த அருமையான ஒரு உழுவல் கஞ்சியை ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கனாக்கா தொட்டுக்க சைடிஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா வெங்காயம், நறுக்குன வெங்காயம் பொடியாக இல்லை நீல வாக்கில் ஒரு ஒன்று பதிமான்னு சொல்கிறோமே அந்த மாதிரி நறுக்குன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி போட்டாச்சு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வெள்ளரிக்காய், இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு, இதுக்கு தேவையான சால்ட்டு, அதையும் கொஞ்சம் வந்து வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் கஞ்சி குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். அதனால் வெறும் மிளகாத்தூளையும் கொஞ்சம் போட்டு சும்மா பிளைண்ட் பண்ணி எடுத்துருங்க. அதாவது ரொம்ப கொ அப்படியே முழு முழுன்னு ஆறுனால கொஞ்சம் கொ நிறையவே கொர கொரப்பாக அப்படியே சும்மா தட்டி எடுத்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் நசுக்கி சாப்பிடுவோம், அதுக்கு பதில் இந்த மாதிரி சாப்பிடுங்க, இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு வந்து அந்தளவுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். வெங்காயம், வெள்ளரிக்காய் இதையெல்லாம் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் எல்லாம் நம்ம இதிலையே போட்டோம். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து அப்படியே நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா வந்து பிழிஞ்சிட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கணும். டம்ளரில் அந்த கொள்ளு கஞ்சி, உழுவல் கஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த கஞ்சியை எடுத்து வச்சுட்டு இந்த காம்பினேஷன் வெங்காயம், வெள்ளரிக்காய், எலுமிச்சம்பழம் வச்சு பிழிஞ்ச இந்த காம்பினேஷனோடு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சூப்பராக இருக்குன்றதை விட அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு உணவு. அதாவது வயிறு வலி, இந்த கர்ப்பப்பை சூடு, இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய சூடுகள், இதையெல்லாம் தணிக்கிறதுக்காகவும் நீர் ஆகாரத்தை இது பண்ணுறதுக்காக இது எல்லாத்துக்குமே வந்து எடுத்த கை வந்து கஞ்சி. அதில் வந்து இந்த அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அருமையான ஒரு கொள்ளு கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பரான சைட் டிஷ்ஷோட கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து ஷேர் பண்ணுங்கள். புதியதாக வீடியோ பார்க்கக்கூடிய நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி. அருமையான ஒரு கொள்ளு கஞ்சி, அதாவது உழுவல் கஞ்சி சாம அரிசியில் செஞ்சுருக்கேன். அருமையான ஒரு சைடிஷ்ஷும் கூட சூப்பராக இருக்கும். வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆகாரம், நீர் ஆகாரம் செஞ்சுருக்கேன். ஓகே, நன்றி. அருமையான சின்னக்கா சமையலில் கொள்ளு கஞ்சி.